பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு மிக்க நன்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவு என்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். நன்றி. கும்ப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்ப ராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார், வக்ரகதியில் இருக்கிறார். ராசிநாதன் வக்ரம் பெறுவது சிறப்பல்ல. அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் எப்படி இருக்கிற? முதல்ல ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல வக்ரமாக இருக்கார், சரியில்லைன்னு சொல்லிட்டோம். தொழிலையோ உத்தியோகத்திலேயோ பின்னடைவு ஏற்படும், இல்லை இடர்பாடுகள் இன்னல்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுங்க. அவர் யார் உங்களுக்கு? ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் அஞ்சில் அமர்ந்து பதினோராம் இடத்தை பார்க்குறார், ராசியை பார்க்குறார். அற்புதங்க, சூப்பர். இந்த கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஓஹோன்னு இருக்க போகுது அப்படின்னு சொல்லணும். இதில் பத்தாம் இடத்து அதிபதி ஒன்பதில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார், அது இன்னும் சிறப்பு. அப்போது தொழிலில் வளர்ச்சி ஏற்பட போகிறது, கேட்குற இடத்துல கடன் கிடைக்க போகிறது, பாக்கியமான ஒரு சூழல், பாக்கியமாக கிடைக்கும் கடன். அதை அப்படியே தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க, இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுவீங்க, இன்னொரு கம்பெனி ஓப்பன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இது செவ்வாயினுடைய ஆதிக்கம் இந்த பத்தாம் இடம். இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் அப்படின்னு சொன்னால் அது ஒம்பதில் இருக்குது அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு என்ன, அவர் பாருங்க எட்டாம் பார்வை, செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு பார்வை, எட்டாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்குறார், கும்பத்துக்கு நாலாம் வீட்டை பார்க்குறார். அப்போ என்ன அப்படின்னா வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டத்துறவு வாங்க, எல்லாமே சாதிக்க முடியும்.
பத்துக்குடையவன் செவ்வாயாக இருப்பதால் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ரசாயனத்துறை, விவசாயத்துறை, மற்றபடி உங்களுக்கு இந்த யூனிஃபார்ம் போட்ட ப்ரைவேட் செக்யூரிட்டி இவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் சிறப்பான நேரம். நல்ல ஒரு சலுகைகள் கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கூடுதல் த நல்லா வேலை பார்க்குறீங்கன்னு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், மரம் மரம் சா வியாபாரி, அதாவது மரம்னா அந்த எதுக்கு அப்படின்னாக்கா வாசகால், ஜன்னல் இதுக்கெல்லாம் வந்து இருக்குது இல்லையா, அந்த அந்த இது அதில் அதை விற்பனையாளர்கள், அதில் வேலை பார்ப்பு பார்க்கக்கூடியவர்கள், ஆச்சாரின்னு சொல்லுவோம், மர ஆச்சாரின்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்களுக்கெல்லாம் கூட பொ பொற்காலமாகத்தான் அமையப்போகிறது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார், அவர் பத்து குடையவர். அப்போது தொழில் சிறப்பாக இருக்குது அப்படின்னா உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் சிறப்பான ஒரு அம்சம்தான். அப்போது ரெட்டிப்பு வருமானம் தொழில் பார்க்குறவங்களுக்கு வருதுன்னு சொன்னால் பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, காரிய சித்தி இருக்குமா? இருக்கும். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு அனுகூலமாக நீங்கள் சொல்கிறது சரிதான்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியில் ராகு இருக்கிறது ஒரு ஆசிலேஷன் மைண்டு கொடுக்கும். பாருங்கள், இந்த கும்ப கும்ப ராசிக்கு ராசியில் ராகு இருக்குது, ஏழில் கேது இருக்குது, ராகு கேது பிடியில் இருக்குது. அப்போது ஓம் அமிர்த ராகுவே நமக, ஓம் அமிர்த கேதுவே நமக, இந்த நூற்றி எட்டு தடவை தனித்தனியாக அந்த ம மந்திரத்தை சொன்னீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு நீங்கள் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ராகு பகவான் கே கேது கேது இதெல்லாம் கெடுக்கக்கூடிய ஒரு நிலை இல்லை. ராகு கேது தான் கெடுக்க முடியும். ராகு குரு பார்வையில் இருக்கிறதால கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் மந்திரம் சொல்வதில் தவறில்லை. கண்டிப்பாக சொன்னால் அதுக்கு உண்டான பலன் உண்டு. ஒரு ஆசிலேஷன் மைண்டு இருக்குங்க. நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, காலையில் எழுந்து வேறு ஒன்று செய்வீங்க. இருந்த போதிலும் ராசியை குரு பார்ப்பது ஒரு ஏழரை சனி நடந்தாலும் ஒரு தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. மற்றபடி ஏழுக்குரிய சூரியன் முதல் பதினஞ்சு நாள் ஆட்சி பீடத்தில் இருக்கார். அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், அரசாங்கத்தால் அனுகூலம், தந்தையால் ஆதாயம், அரசு சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் சிறப்பான ஒரு நிலை. மற்றபடி உங்களுக்கு புதனுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்கிறது, உச்சம் அடைகிறது. அவர் எட்டில் போய் எட்டுக்குடையவன் எட்டாம் இடமாக இருந்தாலும் உச்சமாயிட்டான்னு சொன்னால் அதுக்கு பலனே சிறப்பு தான் ஜோசி ஜோதிடத்தில். மற்றபடி பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆன்மீகம், ஆன்மீகத்தில் அதாவது அதாவது அறநிலையத்துறைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் வேலை பார்க்கக்கூடியவங்க, கோயிலில் வே வேலை பார்க்கக்கூடியவர்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிலர் கௌரவ பதவியில் இருப்பாங்க சில போஸ்ட்டில், அவங்களுக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. பண மழை பொழியுங்க, நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு வருமானம் வரக்கூடிய காலம். பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறது என்று சொன்னால் எண்ணிய செயல் ஈடேறும், தொட்டதெல்லாம் தொடங்கும், பணமழை பொழியும், லாபம் லாபம் லாபம். இருந்தாலும் இரண்டில் சனி இருப்பது, யாராவது நண்பர் கேட்குறார், உறவினர் கேட்குறாருன்னு காசை தூக்கி கொடுத்துடாதீங்க. அது ஒன் வே டிராஃபிக் மாதிரி. ஏற்கனவே ரெண்டில் சனி இருக்குது, வக்ரமாக வேறு இருக்குது, திரும்ப வராது. எச்சரிக்கையோடு இருந்துங்க. மற்றபடி அரசாங்கத்துக்குள்ள வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க, பத்திரிகை துறை, மீடியா துறையில் முயற்சி பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான காலகட்டம். மற்றபடி சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லணும். காசு பணம் வருதுன்னு சொன்னால் நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை தானே. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு அற்புதமான காலகட்டம். அடுத்தது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். அது சகோதரர்கள், மூத்த சகோதரம் இருந்தாலும் சரி, இளைய சகோதரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அவங்களால நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், இந்த பிஇ படித்த, எம்இ படித்த அன்பர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதைக்கு செல்வாங்க. எல்லாத்த விட எலக்ட்ரிசிட்டி போர்டு அதில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாகத்தான் அமையப்போகிறது அப்படின்னு நான் சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு இந்த ராசி அன்பர்கள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு சந்திராஷ்டமம் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். ராகுவுக்கு நம்ம சொன்ன கேதுவுக்கு சொல்லியிருக்கோம், பிள்ளையாரையும் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.